கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ரோகை கையில் ரேகை சுத்தம், ரோகை கையில் ரேகை சுத்தம், ஆனால் கொஞ்சம் செவ்வாய் தோஷம்.
மனிதர்களின் கை ரேகைகள் ஏன் யாருடனும் ஒத்துப்போவது இல்லை? நம்மில் ஒவ்வொருவரும் தனிப்பட்டவர்களே என்ற சான்று நம்முடைய உடலிலேயே இருக்கின்றது. அதாவது விரல் தடங்கள் மற்றும் கை ரேகைகள். உலகில் யாருடைய தடமும் யாருடைய கை ரேகையும் ஒரே மாதிரி இருக்காது. இது எப்படி சாத்தியம்? இதற்கான அறிவியல் விளக்கத்தை இப்போது பார்ப்போம். விரல்களின் தடங்கள் மற்றும் ரேகைகள் எவ்வாறு அமைந்துள்ளன? நம்முடைய விரல்களில் மற்றும் கைகளின் உள்ளங்கைகளில் உள்ள மடிப்புகள் மற்றும் கோடுகள் தான் விரல் தடங்கள், கை ரேகைகள் என அழைக்கப்படுகின்றன. இவை தோல் மீது தோன்றும் சிறிய மடிப்புகள் மற்றும் வளைவுகளின் வடிவங்கள். ஒவ்வொரு நபருக்கும் இவை மாறுபட்டவையாக அமைந்துள்ளன. இவை எப்போது உருவாகின்றன? கருவாக இருக்கும் போதே சுமார் 4வது வாரத்தில் இருந்து 6வது வாரத்திற்குள்ளாக கருவின் தோல் அடுக்குகள் பிரிந்து அவற்றின் மேல் அம்னியோட்டிக் திரவ அழுத்தம், கருவின் இயக்கங்கள் இவை அனைத்தும் சேர்ந்து தடங்களையும் கைரேகைகளையும் உருவாக்குகின்றன. இந்த அமைப்பானது முழுமையாக சீரற்ற முறையில் non-deterministic அடிப்படையில் நிகழ்வதால் அதே மாதிரியான ரேகை அமைப்பு மீண்டும் ஏற்படுவதற்கு இயற்கையில் சாத்தியமே இல்லை. இவை ஏன் மற்றவர்களுடன் ஒத்திருக்க முடியாது? சிறு மாறுபாடுகள், சுழற்சி, வளைவு, இடைவெளி, கோணங்கள் அனைத்தும் ஒவ்வொரு தடத்தையும் தனித்துவமாக மாற்றுகின்றன. உடனடியாக பிறந்த இரட்டையர்களுக்கே கூட தடங்கள் மற்றும் ரேகைகள் மாறுபாடாகவே இருக்கின்றன. விரல் தடங்கள் மற்றும் கை ரேகைகளின் வகைகள். விரல் தடங்கள் மூன்று பிரதான வகைகளாக உள்ளன. வளைவு வடிவம் லூப், சுழற்சி வடிவம் ஓ, தோரண வடிவம் ஆர்க். தொழில்நுட்ப பயன்பாடுகள். விரல் தடம் உயிரணுக்களுக்கான அடையாளம், விரலுக்கு பாதுகாப்பு. கைரேகை சில உயிரணு அடையாள முறைகளில் கூட பாதுகாப்பானதாக பயன்படுகின்றது. அரசின் பல்வகை சேவைகளுக்கான ஆள் அறியும் அடையாளங்களுக்கும் குற்றவியல் விசாரணைகளிலும் கைரேகைகள் சான்றுகளாக பயன்படுத்தப்படுகின்றன.
சுவாரஸ்யமான தகவல்: விரல் தடங்கள் வாழ்நாள் முழுக்க மாறாது. கைரேகைகள் கூட சிறிய காயங்களால் அழிந்தாலும் மீண்டும் அதே அமைப்பில் தோன்றுகின்றன. சில குழந்தைகள் ஆடர்மேட்டோகிளிஃபியா எனும் அபூர்வ நிலைமையால் கையில் ரேகைகள் இல்லாமல் பிறக்கக்கூடும். இது மிகவும் அரிதானது. நிறைவாக, உங்கள் விரல் தடமும் கை ரேகைகளும் உங்கள் உடலின் தனிச்சான்று. இவை இயற்கையால் பதிக்கப்பட்ட உங்கள் தனிப்பட்ட அடையாளம். அதிக நுட்பம் கொண்ட இந்த அமைப்புகள் உலகில் யாருடனும் ஒத்துப்போக முடியாத ஒரு உயிருள்ள கையொப்பம் போலவே இவைகள் செயல்படுகின்றன.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.